அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முதலமைச்சர் Mk Stalin ஸ்பெயின் பயணத்தை நிறைவு செய்து தற்போது சென்னை திரும்பியிருக்கிறார். ஸ்பெயின் நாட்டில் 8 நாள் பயணம் மேற்கொண்டு தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை ஈர்க்கும் நடவடிக்கைகளை முதலமைச்சர் Mk Stalin மேற்கொண்டிருந்த நிலையில் தற்போது ஸ்பெயின் பயணத்தை நிறைவு செய்து சென்னை திரும்பியிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
முதலமைச்சர் Mk Stalin அவர்கள் ஸ்பெயின் நாட்டில் வந்து 8 நாள் பயணம் செய்திருந்தார். அதில் வந்து அங்கு இருக்கிற முன்னணி நிறுவனங்கள் வந்து இங்க தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து இங்கிருந்து அந்த ஸ்பெயின் நாட்டிற்கு சென்று அங்கு முதலீட்டாளர்கள் அந்த நாட்டில் உள்ள முதலீட்டாளர்களுடன் ஒரு மாநாடு அங்கு நடைபெற்றது, கலந்துரையாடல் நடைபெற்றது. அந்த கலந்துரையாடல் பல்வேறு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையை நிறைவு செய்து தற்போது பல்வேறு இடங்களுக்கு அங்கேயே வந்து பல்வேறு நிறுவனங்களை சேர்ந்தவர்களை நேரில் சந்தித்து தமிழ்நாட்டில் என்னென்ன மாதிரியான கட்டமைப்புகள் உள்ளது, என்னென்ன மாதிரியான வசதிகள் ஏற்படுத்தி தரப்படுகிறது, ஏற்கனவே இங்கு நடந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் 6,000 லட்சம் கோடி அளவிற்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறது எல்லாம் குறித்து அங்கு தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஸ்பெயினில் உள்ள தமிழர்களையும் நேரடியாக சந்தித்து அவர்களோடையும் கலந்துரையாடிவிட்டு தற்போது ஸ்பெயின் நாட்டிலிருந்து 8 நாள் பயணத்தை நிறைவு செய்து தற்போது சென்னை விமான நிலையம் வந்து சேர்ந்துள்ளார். சென்னை விமான நிலையம் வந்தடைந்த அவர் இன்னும் சற்று நேரத்தில் வெளியே வர இருக்கிறார். அவருக்கு துரைமுருகன், மூத்த அமைச்சர் துரைமுருகன், ஏவா வேலு, KN Nehru உள்ளிட்டவர்கள் உள்ளிட்ட அமைச்சர்கள் அனைவரும் தற்போது இங்கு இருக்கிறார்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வரவேற்பதற்காக. அது மட்டுமல்லாமல் அரசு அதிகாரிகளும் தற்போது இங்கே வந்திருக்கிறார்கள் முதலமைச்சரை வரவேற்பதற்காக. ஏராளமான திமுக தொண்டர்கள், நிர்வாகிகள் அனைவரும் விமான நிலையத்தின் வெளியே சாலையில் இருபுறமும் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் Mk Stalin அவர்களை வரவேற்பதற்காக காத்து நிற்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் Mk Stalin அவர்கள் வெளியே, அதாவது விமான நிலையம் வெளியே வந்தவுடன் இவர்களிடம் வரவேற்பை பெற்றுக்கொண்டு பத்திரிகையாளர்கள் சந்திப்பும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்த 8 நாள் சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மாதிரியான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளது, தமிழ்நாட்டிற்கு என்னென்ன முதலீடுகள் வர உள்ளது, எத்தனை கோடிக்கு முதலீடுகள் பெறப்பட்டுள்ளது அப்படிங்கிறத குறித்து தெரிவிப்பார். அதே போல 8 நாள் பயணத்தின் அனுபவத்தையும் இங்கு வந்து தெரிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் சற்று நேரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் Mk Stalin அவர்கள் வெளியே வந்து விமான நிலையத்திலிருந்து வெளியே வந்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பும் அதே போல திமுக நிர்வாகிகள், அமைச்சர்கள், அதிகாரிகள் உள்ளிட்டவர்களின் வரவேற்பை ஏற்றுக்கொண்டு இல்லம் செல்கிறார்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிகண்டன்.